நாம் கர்த்தரில் மகிழ, கர்த்தரும் நம்மிடத்தில் மகிழ்ச்சியாயிருந்து நம்மை ஆசீர்வதிக்க இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு தரும் வாக்குத்தத்தம் செப்பனியா மூன்று பதினேழு. உன் தேவனாகிய கர்த்தர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூர்வார். தானியேலின் நிமித்தம் கர்த்தர் மிக மகிழ்ச்சியாயிருந்தார். ஆரம்பத்திலிருந்தே உலகத்தால் தன்னை கறைப்படுத்திக் கொள்ளாமல் ஒரு காம்ப்ரமைஸ் ஜீவியத்தை வெறுத்திருந்தார். எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய சித்தத்தை தேடி தேடி செய்தார். உபவாசித்து தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டார். எந்த சூழ்நிலையும் ஜெபத்தை விடவில்லை. அவர் செய்கைகள் கர்த்தரை மிகவும் மகிழ்ச்சியாக்கியது. எனவே தானியேலை எனக்கு பிரியமானவன் என்று சொன்னார். தாவீதும் அப்படித்தான். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் கர்த்தர் பூமியில் வாழ்வோ தாழ்வோ எல்லா சூழ்நிலையிலும் ஒருவன் மட்டும் என்னை துதித்துக் கொண்டே இருக்கிறானே என்றால் அவருக்கு பிடிக்காதா என்ன? அது மட்டுமல்ல, நம்ம எல்லாம் ஜெபிக்க டைம் இல்லைன்னு ஒரு ராஜா டைட் ஷெடியூல்ல ஒரு நாளைக்கு ஏழு தரம் தேவனை தியானிப்பாராம். தேவனை குறித்து எல்லோருக்கும் பிரசங்கித்தார். அவருடைய செய்கை தேவனுக்கு மிகவும் பிடித்தபடியினார் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கர்த்தர் சொன்னார். மகிழ்ச்சியா இருந்து சில காரியங்களை தேவனிடத்துல நாம் பெற்றுக்கொள்ள சில வழிகளை வேதம் சொல்லுது. சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலுல கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, உன் இருதயத்தின் வேண்டுதலை அவர் கேட்பார்னு சொல்லியிருக்கு. நீதிமொழி பதினொன்னு பதினேழு இருபத்தி ரெண்டுல மன மகிழ்ச்சி ஔஷதம், உங்க காயங்களுக்கெல்லாம் மருந்து போடுற ஒரு மருந்து மன மகிழ்ச்சி. அது கர்த்தருக்குள் இருக்கும்போது சொல்லவே வேண்டாம், மருந்தும் ஆறுதலும் நிச்சயம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல பக்தன் சொல்றாரு, உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன், உம்முடைய பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன்னு சொல்றாரு. இன்னொரு பக்தன் சொல்றாரு, அத்திமரம் துளிர் விடாம போனா கூட, ஒண்ணுமே நடக்கலனா கூட உமக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்றாரு. ஆமாங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது நம்முடைய பலன். ஆபத்துல சோர்ந்து போனா நம்முடைய பலன் குறுகி போயிடும். எனவே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க நம்ம நாமே ட்ரெயின் பண்ணும்போது தேவன் நம்மில் மகிழ்ந்து தடைகளை நீக்கி ஆசீர்வாதங்களை இந்த மாதத்தில் நம் வாழ்க்கையில் கொண்டு வருவாருங்க. ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் என் மூலம் நீர் மகிழ உமக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறது எப்படின்னு சொல்லி எனக்கு கற்றுத்தாரும். உம் வேதத்தையும் பிரமாணத்தையும் காரியங்களை நேசிக்க அதில் மகிழவும் எனக்கு கற்றுத்தாரும். உம் பிரியத்தை நான் பெற்றுக்கொள்ள உதவும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.